Welcome friends, maashaa designs நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த wheat knot flower vase எப்படி போடுறதுங்கிற இன்ட்ரோ கொடுத்துருக்குறேன். அது இந்த வீடியோவை விட உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதில் உங்களுக்கு எப்படி போடுறதுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பேன். இதில் நம்ம செயல்முறை விளக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை நியூ வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணது வித்யா சரஸ்வதி ஃப்ரம் பெருங்களத்தூர். அவங்களோட ஹெல்ப்பால் தான் நான் இந்த வீடியோ போட்டு முடிச்சிருக்கிறேன். எனக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை வச்சு நான் போட்டுருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட இமேஜஸை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் விரும்பினால் அனுப்பி வைக்கலாம். Nine double four five two triple six zero two இந்த நம்பருக்கு நீங்கள் விரும்பினால் அனுப்பி வைக்கலாம். உங்கள் ஊரையும் பேரையும் சேர்த்தே அனுப்பி வைங்க. இந்த இமேஜ் அவங்களுக்குள்ளது தான். Thanks to R Vidya Saraswathi from Perungalathur. Video பார்க்கலாம். மெஷர்மெண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல்னா ரெண்டரை அடி எடுத்துக்கோங்க. Two and half feet. டேப்னா முக்கால் மீட்டர் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஒயர்ஸ் கட் பண்ணணும். டேப் அளவுனா முக்கால் metre, point seventy five seventy five points எப்படினாலும் சரி தான், உங்களுக்கு புரியுறதுக்காக டூ டைம்ஸ் சொல்லியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் ஒயர்ஸ் நம்ம கட் பண்ணணும். ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணுற வீடியோவை நான் எடுக்கலை. ஒரு பேங்கிளில் நம்ம எப்போவும் ஃப்ளவர் வாஸ்க்கு நம்ம கீழே பேஸ் போடுவோம் பார்த்திங்களா, அதே போல் தான் ஈக்குவல் ஷேப்பில் மடிச்சுட்டு, இதே போல் ஈக்குவல் ஷேப்பில் மடிச்சுட்டு இங்கே இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த ஒயருக்குள்ளே இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம உள்ளே விட்டு வெளியே எடுக்கணும். இப்போ எடுத்துட்டோம். இதே போல் நம்ம ஒவ்வொரு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணணும்.
இப்போ செகண்ட் wire எடுத்து ஜாயின் பண்ணுறோம். ஈக்குவல் ஷேப்பாக மடிச்சுட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஏற்கனவே ஃப்ளவர் வாஸ் போட்டவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா பா போடுங்க. ஏன்னா ஃப்ளவர் வாஸ் போட்டுகிட்டே இருக்கிறவங்களுக்கு டக் டக்குன்னு போட்டுருவாங்க. இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் ப்ரீஃபாக காமிக்கிறேன். நிதானமாக பாருங்கள், வீடியோ முழுக்க பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு வயர் ஜாயின் பண்ணிட்டேன். இதே போல் மீதம் இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ், மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் வயர்ஸ், அந்த டுவெண்ட்டி ஃபைவ் வயர்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணோம். இப்போ டூ ஜாயின் பண்ணியாச்சு. மீதம் இருக்கிற டுவெண்ட்டி த்ரீ வயர்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணோம். வயர்ஸ் ஈக்குவலாக இருக்கானோ அதே நேரத்தில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் போட ஆரம்பிக்கலாம்.
நம்ம wheat knot போடுறதுனால நமக்கு ரன்னிங் wire தேவைப்படும். எல்லா வயர்ஸையும் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் வயர்ஸையும் இப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரன்னிங் wire வச்சு தான் இப்போ wheat knot போட போகிறோம். wheat knot தெரியாதவங்க பேசிக் நாட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இதுவும் உங்களுக்கு புரியும், இருந்தாலும் உங்களுக்கு நான் அதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வயரை இப்படி சுற்றிட்டு இதுக்குள்ளே இந்த ரெண்டு வயரையும் சேர்த்து எடுக்கிறோம். எடுத்துகிட்டு மறுபடியும் கையை பிடிச்சிக்கோங்க, இல்லாட்டிக்கு நாட் நமக்கு உடஞ்சி வந்துடும். மறுபடியும் இதை இப்படி உள்ளே விட்டு இப்படி வெளியே எடுக்கணும்.
wheat not நம்ம போட்டுட்டோம். இதுக்கு அடுத்து வயரை மறுபடியும் டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணி இப்படி வச்சுட்டு இதுக்குள்ளே இப்படி போட்டு வெளியே எடுக்கிறோம். இந்த கை நம்ம இதுலேயே வச்சுருக்கணும். வீட் நாட்டில் basket எப்படி போடுறதுங்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் basket போடணும்னு விருப்பப்பட்டால் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். ரெண்டு நாட் போட்டிருக்கேன். இப்போ மூணாவதாக ஒரு நாட் போட்டு காமிக்கிறேன். இதை தொடர்ந்து நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் நாட்ஸையும் டுவெண்ட்டி ஃபைவ் நாட்ஸ் நம்ம போடணும். இதில் டுவெண்ட்டி ஃபைவ் வயசு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா. இது வரை சுற்றி வர இங்கே வர போட்டு கொண்டாந்து ஸ்டாப் பண்ணணும். டூ டைம்ஸ் நம்ம இதுக்குள்ளே இப்படி உள்ளே விட்டு விட்டு இப்படி எடுத்துடணும். மறுபடியும் போடுறோம். இதுவே உங்களுக்கு நல்லா புரியும். புரியலைன்னா பேசிக் நாட்ஸ் வீடியோ பாருங்கள், அதில் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். நாலு நாட் போட்டிருக்கோம். இதை தொடர்ந்து நம்ம இப்படியே போட்டு இங்கே வர கொண்டு வரணும், இது வர கொண்டு வரணும். டுவெண்ட்டி ஃபைவ் வயர்ஸையும் நம்ம ஜாயின் பண்ணி வீட் நாட் போட்டு இங்கே வர கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து இங்கே ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த வயர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் நம்ம விட்டுருந்த வயரை இப்படி இதுக்குள்ளே விட்டு எடுத்துடணும். நம்ம சேர்த்து விட்டுட்டு ஒரு மூணு நாலு நாட் சேர்த்து விட்டால் போதும். அதுக்கு மேலேயும் வயர் இருந்ததுன்னா கூட ஒரு நாட் நம்ம சேர்த்து விடலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம இங்கே ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், இதில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணுறோம். செகண்ட் லைனும் அதே போல் தான் போட்டு நம்ம எப்படி நாட் போடுவோமோ அதே மாதிரி போட்டு கொண்டு வர வேண்டியதான். அடுத்து இது ரெண்டாவது நாட் போடுறேன். இப்படியே நம்ம மறுபடியும் என்ன செய்யணும், டுவெண்ட்டி ஃபைவ் நாட்ஸ் போட்டு கொண்டு வரணும். எல்லா வயர்லையும் நம்ம நாட் போட்டு கொண்டு வரணும். போட்டாச்சு. இங்கே வர நம்ம கொண்டாந்து ஃபினிஷ் பண்ணணும். இது வர நம்ம ஃபஸ்ட் லைன் எப்படி போட்டு கொண்டு வந்துடுமோ அதே மாதிரி தான் செகண்ட் லைனையும் நம்ம போட்டு ஃபினிஷ் பண்ணி கொண்டு வரணும். டூ லைன்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கிட்டே கொண்டாந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இந்த கட் பண்ணிவிட்டு ரன்னிங் வயரை நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதோ இதுக்குள்ளே இப்படி உள்ள இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். நான் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கூட வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் பேங்கிள் பேஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நான் ரெண்டு லைன் மட்டும் போட்டிருக்கேன் போதும்ட்டு. வயரை இப்படி நம்ம நல்லா உள்ளே சொருகி விட்டுறணும்.
மீதம் நான் பிறகு சொருகிட்டுருக்கிறேன். இதை அப்படியே சுற்றி சொருகிவிட்டு கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா இதாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த ஒயரில் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்கோம். இங்கே நமக்கு ஃபிஃப்டி ஒயர்ஸ் இருக்கும். இப்போ அந்த ஃபிஃப்டி ஒயர்ஸில் நம்ம டென் ஒயர்ஸ் எடுத்து தனியாக போடணும். இப்போ த்ரீ ஃபோர் ஃபைவ். இப்போ இதில் நமக்கு டென் ஒயர்ஸ் இருக்கும். ஃபைவ் பேராக இருக்குது பார்த்தீங்களா? ஒன் எண்ணி காமிக்கிறேன். One two three four five six seven eight nine ten. இந்த டென் இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம இப்போ ஒரு நாட் போட்டு வச்சுக்குவோம். ஃபிஃப்டி ஒயர்ஸையும் நம்ம பிரிக்கும்போது நமக்கு எத்தனை வரும்? ஃபிஃப்டி ஒயர்ஸில் பாருங்கள், ஒன் டூ மூணு நாலு அஞ்சு, எத்தனை வரும் பாருங்கள். ஃபிஃப்டியே நம்ம பிரிச்சிட்டோம். இதில் ஒன்று ஒன்றுலையும் டென் டென் இருக்குது. நமக்கு ஃபைவ் வரும். டென் டென்னாக நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்ம எல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இதில் நம்ம பீட்ஸ் வச்சு தான் இப்போ நம்ம போட போகிறோம். ஸோ பீட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த டைம் எனக்கு க்ரீன் கலர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பீட்ஸ் எடுத்தாலும் சரி தான், பெரிய பீட்ஸ் எடுத்தாலும் சரி தான். பெரிய பீட்ஸ் நீள நீளமாக இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த பீட்ஸும் நம்ம எடுத்துக்கலாம். எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
maashaa designs channel பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நான் போடுற நியூ வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பிளேலிஸ்ட் நிறைய இருக்குது, அதில் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் மொத்தமாக பார்த்துக்கலாம். கம்யூனிட்டி டேப் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய புது வீடியோஸோட மெசேஜஸ் அதில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு என்னென்ன வீடியோஸோட லிங்க் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நிறைய வீடியோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். இப்போ நம்ம basket மாடல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்னா அதுக்குள்ள லிங்க் எல்லாமே இந்த ஃபுல் வீடியோவும் இந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்கும். ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளேயும் நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் போய் நமக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ wire koodai flower அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுவோம். இப்போ அந்த பிளேலிஸ்ட்டில் நான் பத்து வீடியோஸ் வச்சிருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.